அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு லோவர் பேக் பெயினுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் எப்படி தீர்வு காண்பது என்பதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுவது லோவர் பேக் பெயின். அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லம்பார் சேக்ரலில் வந்து அதிகமான இந்த ஸ்பைனல் கார்டில் டேமேஜ் ஏற்படுவதால் கடுமையான லோவர் பேக் பெயின். அதே போல் அந்த லம்பார் சேக்ரலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அந்த பகுதியில் வந்து சொல்லிங் ஏற்படுது, வீக்கம் அதிகமாகுது, வலிகள் ஏற்படுது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டு வந்து டிஸ்க்கு வந்து டேமேஜ் ஆயிடுது. அதனால வந்து ரொம்ப நேரம் நடக்க முடியாது, ரொம்ப நேரம் உட்கார முடியாது, கடுமையான வலிகள் ஏற்படும். அதிக பாதிப்பு இருந்து நடந்தாங்க அப்படின்னா சில பேர் கிடினஸ் ஏற்படுது. இவையெல்லாம் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னா, இயற்கையாகவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கான் கனெக்டட் எல்லாமே கால் பாதங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த தம்பிங்கர் சைடில் தான் ஸ்பைனல் கார்டு கனெக்டட். இந்த தம்பிங்கர் சைடில் ஃபுல்லாக ஸ்பைனல் கார்டில் கனெக்டட். நம்ம வந்து போர்டு போட்டுருவோம். நமக்கு வந்து இதுல இருந்து இது வரைக்கும் இந்த பகுதி வந்து ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டு பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம அந்த லோவர் பேக் பெயினுக்கு இருக்கக்கூடிய பகுதி என்னன்னா லோவர் பார்ட் இதுக்கு இதுக்கு இடைப்பட்ட பகுதி. இந்த இடத்துல பாதியா பார்க்கும்போது லம்பார், இது சேக்ரல். ஆக இந்த பகுதியில் வந்து நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் முழுமையாக lower back pain, disc collapse, disc bulging, disc compression, அதே மாதிரி சயாட்டிகா ப்ராப்ளம், அதாவது லம்பார் சேக்ரலில் இருக்கக்கூடிய கால்களுக்கு செல்லக்கூடிய சயாட்டிக நர்வ்ஸ் அழுத்தம் கிடைப்பதன் மூலமாக என்ன ஆகுது, லோவர் பேக் பெயின். அது தொடையில தான் அதிகமான வலி. இந்த சயாட்டிகா ப்ராப்ளம் கால்களில் தான் அதிகமாக நிறைய பேருக்கு வலி ஏற்படும். நடக்க முடியாது, நீட்டி படுக்க முடியாது, காலை இழுக்கும், இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகுறாங்க. அது ஏஜ்டு பீப்புளெலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்க வேலையை அவங்க பார்த்துக்க முடியாது. பொதுவாக வந்து 50 வயசுக்கு மேற்பட்டவர்கள், 75 வயசுக்கு உட்பட்டவர்கள் நிறைய அந்த சயாட்டிகா ப்ராப்ளம் அதிகமாக வருது. அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, இது வந்து இந்த ஸ்பைனல் கார்டு பகுதிகளில் அழுத்தம் கொடுப்பது மூலம் ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் எல்லாமே நல்ல விரிவடைந்து அந்த கம்ப்ரஷன் அழுத்த நிலையிலிருந்து விடுபடுவதால் இந்த பிரச்சனைகளுக்கு நம்ம முழுமையாக தீர்வு கிடைக்குது. அப்போ இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்டிக்கை பிடிக்கிறது எப்படி, அதெல்லாம் வந்து பயிற்சியில் சொல்லித் தர்றது. இப்போ வர்றவங்களுக்கு இது மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்போம். இது கொடுக்கும்போது எந்த இடத்துல அதிக அழுத்தம் கொடுக்கணும், எந்த இடத்துல குறைவாக அழுத்தம் கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கும்போது அந்த இடத்துல என்ன பிளாக்கேஜ் ஏற்படுது, இதெல்லாம் வந்து அனுபவமிக்க ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இது பயன்படும்.
பார்க்கறதுக்கு சிம்பிளாக தெரியும். இதை வந்து முழுமையாக கற்றுக்கிட்டு தான் ஒருத்தர் பண்ணுமே தவிர நம்மளா ஏதாவது பண்ணால் அது சைடை போயிட்டு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் வந்து இது மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அப்போ கொடுக்குறோமா, இப்போ கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது லம்பார் 1 பாதிப்பா, லம்பார் 2வா, லம்பார் 3யா, லம்பார் 4ஆ, லம்பார் 5ஆ, சயாட்டிகா 1ஆ, சயாட்டிகா 2வா, 3யா, 4ஆ, 5ஆ அப்படின்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும்னா உங்களுக்கு லம்பார் 2லேருந்து சேக்ரல் 1 வரைக்கும் ப்ராப்ளம் இருக்குது, டிஸ்க் பல்ஜிங் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு பயன்படும். அப்போ இந்த பாதிக்கப்பட்ட இடத்துல எதை வச்சு போகணும்னா இதில் ஏற்படக்கூடிய நிற மாற்றங்கள், அதே போல் வலிகளை வைத்து எந்த டிஸ்க்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படும். அப்போ வரக்கூடியவர்கள் 10 வருஷம் 15 வருஷமா அந்த Back Pain இருந்தாலும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டருக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகும்போது வலி இல்லாமல் போகலாம். பாதிக்கப்பட்டவருடைய உடல்நிலைக்கு ஏற்ப எத்தனை செட்டிங் எடுக்கணும், எவ்வளோ நாள் எடுக்கணும்னு நம்ம சொல்லுவோம். அதை முறையாக வந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இந்த பேக் பெயின்லேருந்து முழுமையாக தீர்வு கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து more than 10 years, 5 years, 20 years அந்த வலியோட கஷ்டப்படுறாங்க. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி தான இயற்கை சார்ந்த மருத்துவ முறையில் நம்ம கால் பாதங்களில் இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்ல முறையாக ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அழுத்தம் கொடுப்பா தீர்வு கிடைக்கும். ஆக பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி டயக்னோஸ் பண்ணுறதுக்கு பயன்படும். Lumbar 1, lumbar 2, lumbar 3, lumbar 4, lumbar 5, sacral. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த உடனே சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லம்பார் 2, 3, லம்பார் 3லேருந்து சேக்ரல் 2 வரைக்கும் வலி இருந்துச்சுன்னா சயாட்டிகா ப்ராப்ளம் இருக்கும். கால் நரம்புகள் அழுத்தத்தினால கால்கள். அதே மாதிரி இந்த டிஸ்க்கு லம்பார் 3லேருந்து சேக்ரல் 4 வரைக்கும் எங்க பிரச்சனை டிஸ்கில் ப்ராப்ளம் ஏற்பட்டாலும் அது கால்களை பாதிக்கும். கால் பகுதி தொடையிலேருந்து கால் வரைக்கும் வீக்கம் ஏற்படும், நடக்க முடியாது, ரொம்ப ரொம்ப நேரம் என்ன வலி ஏற்படும், இது போல பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். இது எல்லாம் வந்து அந்த டிஸ்க் உள்ள பகுதிகளுக்கு சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி அங்கே அழுத்த நிலையில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகிறதுனால படிப்படியாக முழுமையாக தீர்வு காண்றதுக்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். ஆக இதுல இருந்து இது வரைக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய பகுதி, இந்த பகுதியில் வந்து சில குழந்தைகளுக்கோ சில பேருக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி இந்த ஸ்பைனல் கார்டு வளைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமே நம்ம இதுல இருந்து இது வரைக்கும் உள்ள பகுதியில நல்லா தீர்வு காணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கொடுக்குறோம் பாருங்க, இது மாதிரி இந்த அழுத்தத்தை அப்படி வச்சிடுறோமா, இது மாதிரி இந்த பார்க்கான் இப்படி கொண்டு போவோம். இப்படி கொண்டு போகும்போது அந்த வலிகளை வைத்தும் ஏற்கக்கூடிய சர்க்கை வைத்தும் எந்த பாயிண்ட்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படும். அப்படியே மெதுவாக பொறுமையாக இதில் கொண்டு போகும்போது இப்படி தான் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை கொண்டு போகிறது. நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது எலும்பு மேலே அதிக அழுத்தம் கொடுக்கக்கூடாது, எந்த ஆர்கானும் டேமேஜ் இல்லாமல் கரெக்டாக ஸ்டிமுலேட் பண்ணுறது தான். ஸ்டிமுலேட் பண்ண பண்ண அந்த இறுக்க நிலைகள் வந்து ரிலீஃப் ஆகி வீக்கங்கள் குறைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு செல்வது மூலம் முழுமையாக நம்ம பேக் பெயின்லேருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருவோம்.
பிரச்சனை உள்ளவங்களுக்கு கடுமையாக வலி இருக்கும். பிரச்சனை இல்லைன்னா வலி இருக்காது. சப்போஸ் இந்த இடத்துல Back Pain பாயிண்ட்ல அழுத்தம் கொடுக்குறீங்க, கடுமையான Back Pain வர்றாங்க, இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்க. சப்போஸ் இந்த இடத்துல ரெண்டு கால்லையுமே வலி இல்லை, அப்ப என்ன செய்யும்? ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இல்லை அவங்களுக்கு. சப்போஸ் கிட்னி ப்ராப்ளம் இருக்கலாம், மகளிராக இருந்தால் யூட்ரஸ் ப்ராப்ளம், ஓவரிஸ் ப்ராப்ளம் இருக்கலாம். அதையும் நம்ம பார்க்கணும். அப்போ ஸ்பைனல் கார்டில் வலி இல்லாமல் அந்த பேக்கில் பெயின் இருந்துச்சுன்னா இன்சைட் ஆர்கானுடைய பாதிப்பு இருக்கும். அதையும் டயக்னோஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை நமக்கு 100% உதவும். ஆக பேக் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல், Back Pain, ஸ்பைனல் கார்டில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் முழுமையாக நம்ம தீர்வு காணலாம். கால் பாத சிகிச்சை மற்றும் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு காண அணுகவும் 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, lower back pain, sciatica problem, spinal cord problem அனைத்து பிரச்சனைக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியின் மூலம் முழுமையாக 100% தீர்வு காணலாம். ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கு தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062. மேலும் National Association of Skill Development மூலமாக 1 year duration course diploma in foot reflexology பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. முழுமையாக கால்பாத அழுத்த முறை சிகிச்சையை கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 9444641062. நன்றி, வணக்கம்.